Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப நம்ம விஜய் காவேரிய கொண்டு வந்து அவங்க வீட்டு பக்கத்துல டிராப் பண்ணிடுறாப்ல இல்லையா? காவேரிக்கு விஜய பிரிஞ்சு போக மனசே வரல. கொஞ்ச தூரம் போறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து விஜய கட்டி பிடிச்சுக்கிறாங்க. வீட்ல இருந்து வேறயா ஃபோன் வந்துகிட்டே இருக்கு இல்லையா? வேற வழியே இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா, காவேரி விஜய பிரிஞ்சு வீட்டுக்கு போயிடுறாங்க. இதுக்கப்புறம் நம்ம விஜய் என்ன செய்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேரா நிவினோட வீட்டுக்கு தான் போறாப்ல. நிவினோட வீட்டு பக்கத்துல போயிட்டு நிவின ஃபோன் பண்ணி வெளிய வர வச்சு, nivin கிட்ட நன்றியும் சொல்றாரு. அதே டைம்ல மன்னிப்பும் கேட்கிறாரு. காவேரிய தக்க நேரத்துல நீங்க தான் ஹாஸ்பிட்டல் அழைச்சுக்கிட்டு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் nivin வந்து பார்த்தீங்கன்னா, முழுசா உண்மை விஜய்க்கு தெரியுமா? தெரியாதா? அப்படின்னு தெரியாம அவரும் கொஞ்சம் மலுப்பலாவே பேசிக்கிட்டு இருந்தாரு. ஃபைனலா விஜய் எனக்கு எல்லா உண்மையும் தெரியும். அதுவும் டாக்டர் சொல்லி தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் nivin வந்து நான் காவேரி கிட்ட உங்ககிட்ட உண்மைய சொல்ல சொல்லி சொன்னேன். ஆனா காவேரி தான் சொல்லாம மறைச்சுட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, இப்ப ரெண்டு பேருமே சமாதானமாகி ஒருத்தர ஒருத்தர ஹக் பண்ணிக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காவேரி படுத்துக்கிட்டே இன்னைக்கு நடந்த விஷயத்தெல்லாம் யோசிச்சு பார்த்து சந்தோஷப்படுறாங்க. அதே மாதிரி நம்ம விஜயும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாப்ல. இப்ப விஜய் எங்க இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாமியோட வீட்ல தான் இருக்கிறாங்க. இவ்வளவு பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறமும் நம்ம விஜய் வந்து காவேரியோட வீட்டு பக்கத்துல தான் இருக்காப்லையாட்டுக்கு. இப்ப நைட்டு வந்து நம்ம விஜய் வந்து மெசேஜ் அனுப்பி வெளியில வா அப்படின்னு காவேரிய வெளியில கூப்பிட்டு வச்சு மறுபடியும் ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. தனியா போய் ஒரு வீட்ல ரொமான்ஸ் பண்ணது பத்தாதுன்னு இப்ப இங்கேயும் அதே மாதிரி ரொமான்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நேராச்சு அப்படின்னு காவேரி கிளம்பி போயிடுறாங்க. ஸோ அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.